ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, எந்த அசுர குணம் உங்களின் அலங்காரத்தை கெடுத்து விடுதுன்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், தங்களுக்குள் சண்டையிட்டு கொள்ளுதல், கோபித்து கொள்ளுதல், சென்டர்களில் இரைச்சல் ஏற்படுத்துவது, அதாவது ஒழுங்கீனமாக நடந்து கொள்வது, துக்கம் கொடுத்தல் போன்றவைகள் அசுர குணங்கள் ஆகும். இவை உங்கள் அலங்காரத்தை கெடுத்து விடுகின்றது. பாபாவினுடையவராகிய பிறகும் கூட அசுர குணங்களை தியாகம் செய்யாமல் தவறான கர்மங்களை செய்கிறார்கள் என்றால் அந்த குழந்தைங்களுக்கு நிறைய நஷ்டம் ஏற்படுகின்றது. கணக்குக்கு மேல் கணக்கு அதிகமாகிறது. பாபாவுடன் தர்மராஜ் கூட இருக்கின்றார் என்று பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யாருடைய புத்தி அழிவிற்கானது, யாருடைய புத்தி அழிவற்ற பதவியை அடைவதற்கானதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாபா சர்வசக்திவான், அவரிடமிருந்து குழந்தைங்களாகிய உங்களுக்கு சக்தி கிடைக்குது. நினைவினால் சக்தி நிறைய கிடைக்குது. இதனால் நீங்கள் தூய்மை ஆகின்றீர்கள். பாபா உங்களுக்கு உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய சக்தியை கொடுக்கின்றார். இந்த அளவிற்கு மகான் சக்தியை கொடுக்கின்றார். அந்த அறிவியல் கர்வம் உடையவர்கள் அழிவிற்காக அனைத்தையும் செய்கின்றார்கள். அவர்களுடைய புத்தி முழுவதும் அழிவிற்கானது. உங்களுடைய புத்தி அழிவற்ற பதவியை அடைவதற்கானதாகும். உங்களுக்கு நிறைய சக்தி கிடைக்கின்றது. இதன் மூலம் நீங்கள் விஸ்வ ராஜ்யத்தை பெறுகின்றீர்கள். அங்கே பிரஜைகள் பிரஜைகளை ராஜ்யம் செய்யவில்லை. அங்கே ராஜா ராணிகளின் ராஜ்யம் இருக்கின்றதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், அங்கேயோ சிறிது அடிதான் கிடைக்கும், இங்கேயோ நிறைய அடி வாங்க வேண்டியதாக இருக்கும்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களாகிய நீங்கள் துக்கத்தை நீக்கி சுகம் அளிக்கக்கூடிய தந்தையினுடைய குழந்தைங்க, யாருக்கும் துக்கம் அளிக்கக்கூடாது. சென்டர் நடத்தக்கூடியவர்களுக்கு நிறைய பொறுப்பு இருக்குது. குழந்தைங்களே ஏதாவது தவறு செய்தால் நூறு மடங்கு தண்டனை என பாபா சொல்கிறாரு. தேக உணர்வில் இருக்கிறதுனால நிறைய நஷ்டம் ஏற்படுது. ஏனென்றால் பிராமணர்களாகிய நீங்களே மற்றவர்களை திருத்துவதற்கு நிமித்தமாகி இருக்கிறீங்க. ஒருவேளை நீங்கள் திருந்தவில்லை என்றால் மற்றவர்களை எப்படி திருத்துவீங்க? நிறைய நஷ்டம் ஏற்படுது. பாண்டவ அரசாங்கமாக இருக்குது. உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை இருக்கிறார். அவருடன் தர்மராஜ் கூட இருக்கின்றார். தர்மராஜ் மூலமாக மிகவும் நிறைய தண்டனை அடையிறாங்க. இது போன்ற கர்மங்களை செய்துவிட்டால் நிறைய நஷ்டம் ஏற்படுது. கணக்குக்கு மேல் கணக்கு அதிகரிக்கின்றது. பாபாவிடம் முழு கணக்கும் இருக்கின்றது. பக்தி மார்க்கத்தில் கூட பாவ கணக்கு உண்டு. பகவான் உங்களை பார்த்து கொள்ளுவார்னு சொல்கிறாங்க இல்லையா?
தர்மராஜ் மிகவும் கணக்கெடுப்பார் என இங்கே பாபாவே சொல்றாரு. பிறகு அச்சமயம் என்ன செய்ய முடியும்? நாம் இது இது செய்தோம் என சாட்சாத்காரம் கிடைக்கும். அங்கேயோ சிறிது அடிதான் கிடைக்கும். இங்கேயோ நிறைய அடி வாங்க வேண்டியதாக இருக்கும். குழந்தைங்களாகிய நீங்கள் சத்யுகத்தில் கர்ப்ப சிறையில் வரவேண்டியது இல்லை. அங்கேயோ கர்ப்ப மாளிகை இருக்கிறது. யாரும் எந்த பாவமும் செய்யவில்லை. எனவே இப்படிப்பட்ட ராஜ்ய பாக்கியத்தை அடைய குழந்தைகள் மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நல்ல நல்ல குழந்தைகள் கூட தந்தையின் நினைவில் இருப்பதில்லைன்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, போகும்போதும் வரும்பொழுதும் வந்தாலும் சிந்தித்து கொண்டே இருக்கணுங்கிறாங்க பாபா. நிறைய குழந்தைங்க நாம் சீக்கிரமாக இந்த நரகத்தின் மோசமான உலகத்திலிருந்து சுகதாமத்திற்கு போக வேண்டும் என நினைக்கின்றார்கள். நல்ல நல்ல மகாரதிகள் கூட பலர் நினைவு செய்கிறதுல ஃபெயில் ஆகுறாங்க. அவர்களுக்கு கூட முயற்சி செய்ய வைக்கப்படுகின்றது. நினைவில் இல்லை என்றால் ஒரேடியாக விழுந்து விடுவார்கள். ஞானம் மிகவும் எளிதாகும். வரலாறு புவியியல் அனைத்தும் புத்தியில் வந்துவிடுகின்றது. மிகவும் நல்ல நல்ல பெண் குழந்தைகள் பட கண்காட்சியில் புரிய வைப்பதில் மிகவும் கூர்மையாக இருக்கின்றார்கள். ஆனால் தந்தை நினைவில் இருப்பதில்லை. தெய்வீக குணங்களும் இல்லை. அவ்வப்போது நினைவு வருகின்றது. இப்படி இன்னும் என்னென்னவோ மனநிலைகள் குழந்தைகளிடம் இருக்கின்றதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சில குழந்தைகள் எதை எதிர்பார்த்து உட்கார்ந்திருக்கின்றார்கள் என்று பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, உலகத்தில் எவ்வளோ துக்கம் இருக்குது, சீக்கிரமாக இது முடிய வேண்டும், சீக்கிரமாக சுகதாமத்திற்கு போக வேண்டும் என்று எதிர்பார்த்து உட்கார்ந்திருக்கின்றார்கள். எப்படியாவது பாபாவை சந்திக்க வேண்டும் என்பதற்காக துடித்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் பாபா நமக்கு சொர்க்கத்திற்கான வழியை காண்பித்து கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட தந்தையை பார்ப்பதற்காக துடித்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட தந்தையின் முன்பு சென்று தினந்தோறும் முரளி கேட்க வேண்டும் என நினைக்கின்றார்கள். இப்போது இங்கே எந்த சச்சரவும் இல்லை என நீங்கள் புரிந்து கொள்றீங்க. வெளியில் இருக்கும்போது எல்லோரிடமும் விடுபட்ட நிலையில் பராமரிக்க வேண்டியதாக இருக்குது. இல்லை என்றால் சண்டை சச்சரவுகள் நடந்து கொண்டே இருக்கும். ஆகவே அனைவருக்கும் பொறுமையை பாபா அளிக்கின்றார். இதில் மிகவும் குப்தமான உழைப்பு இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாபா எதை கொடுத்து விடுங்கள் என்று கூறுவதில்லைன்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, நீங்கள் மிகவும் பழைய பிரியதர்ஷினிகள். இப்போது நீங்கள் ஆத்ம உணர்வுடையவர்களாக வேண்டும். ஏதாவது ஒன்றை பொறுத்து கொள்ளதான் வேண்டும். எல்லாம் தெரிந்தவர் என்று ஆகக்கூடாது. பாபா எலும்பை கொடுத்து விடுங்கள் என்று கூறுவதில்லை. ஆரோக்கியத்தை நன்றாக வைத்து கொண்டால் சேவையும் நன்றாக செய்ய முடியும் என்றுதான் பாபா கூறுகிறார். நோயாளியாக இருந்தால் அப்படியே தான் இருக்க வேண்டும்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எப்படிப்பட்ட சேவைகளை செய்பவர்களுக்கு இரக்க மனம் உடையவர் என கூறுவார்கள்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, சில மருத்துவமனைகளில் புரிய வைக்கக்கூடிய ஆன்மீக சேவை செய்தால் மருத்துவர்கள் இவர்களோ பரிஸ்தாக்கள் என கூறுவார்கள். சித்திரங்களை உடன் எடுத்து செல்லுவார்கள். இப்படிப்பட்ட சேவைகளை செய்பவர்களுக்கு இரக்க மனம் உடையவர் என கூறுவார்கள். சேவை செய்தால் ஒரு சிலர் வருவார்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு நினைவின் பலத்தில் இருக்கின்றீர்களோ அவ்வளவு நீங்கள் மனிதர்களை கவரலாம். இதில்தான் சக்தி இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், யார் தனக்குத்தானே சபித்து கொள்கின்றார்கள்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, நிறைய குழந்தைகள் டிஸ்சர்வீஸ் செய்து தனக்குத்தானே சபித்து கொள்ளுகின்றார்கள். மற்றவர்களை நிறைய துன்புறுத்துகின்றார்கள். கெட்ட பிள்ளைகள் ஆகிறார்கள் என்றால் தனக்குத்தானே சபித்து கொள்ளுகின்றார்கள். டிஸ்சர்வீஸ் செய்வதால் ஒரேடியாக தரம் குறைந்தவராகி விடுகின்றார்கள். நிறைய குழந்தைகள் விகாரத்தில் விழுந்து விடுகிறார்கள் அல்லது கோபத்தில் வந்து படிப்பை விடுகின்றார்கள். பலவிதமான குழந்தைகள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். இங்கே புத்துணர்வு அடைந்து செல்கிறார்கள் என்றால் செய்த தவறுகளுக்கு பச்சாதாபம் ஏற்படுகின்றது. இருப்பினும் பச்சாதாபப்படுவதால் எந்த மன்னிப்பும் கிடையாது. உங்களை நீங்களே மன்னித்து கொள்ளுங்கள்னு பாபா சொல்கிறாரு. நினைவிலிருங்கள், பாபா யாரையும் மன்னிப்பது இல்லைன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாயா நம நம்மை எதற்கு தகுதி பெற விடுவதில்லைன்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, பாபா படிக்க வைக்கின்றார். குழந்தைகள் தன் மீது தானே இரக்கம் கொண்டு படிக்கணும். நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்க வேண்டும். பாபா டீச்சரிடம் பதிவேட்டை கொண்டு வாருங்கள் என்கிறார். ஒவ்வொருவரின் செய்தியும் கேட்டு அறிவுரை கொடுக்கப்படுகின்றது. டீச்சர் புகார் கூறி இருக்கிறார் என புரிந்து கொண்டு அவர்கள் இன்னும் அதிகம் சேவைக்கு புறம்பாக நடக்கின்றார்கள். மிகவும் கடினமாக முயற்சி தேவைப்படுகின்றது. மாயை மிகப்பெரிய எதிரியாகும். குரங்கிலிருந்து கோவிலாவதற்கு, அதாவது தகுதி பெற விடுவதில்லை. உயர்ந்த பதவி அடைவதற்கு பதிலாக இன்னும் முற்றிலும் கீழே விழுந்து விடுகின்றார்கள். பிறகு ஒருபொழுதும் எழ முடியாது. பாபாவை பொறுத்தவரை இறந்து விடுகின்றார்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்படிப்பட்ட குழந்தைகள் தந்தைக்கு அவமரியாதையை ஏற்படுத்துகின்றார்கள் என பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, பெரிய மனிதர்களின் குழந்தைகள் மிகவும் ராயல்ட்டியோடு நடக்கின்றார்கள். இங்கேயும் தந்தையின் மரியாதை கெட்டுப்போகக்கூடாது. உங்களுடைய தந்தை இவ்வளவு நல்லவர், நீங்கள் எவ்வளவு கெட்ட பிள்ளையாக இருக்கின்றீர்கள் என கூறுவார்கள். நீங்கள் உங்கள் தந்தைக்கு அவமரியாதை ஏற்படுத்துகின்றீர்கள். இங்கேயோ ஒவ்வொருவரும் தன்னுடைய மரியாதையை இழக்கின்றார்கள். நிறைய தண்டனைகள் அடைய வேண்டி இருக்கின்றது. பாபா மிகவும் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்கள் என எச்சரிக்கின்றார்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எதை உருவாக்குபவர்களுக்கு சத்கதி அளிக்கும் வள்ளல் என்று கூற முடியாதுன்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, அனைவருக்கும் சத்கதியை அளிப்பதற்காக ஒரே ஒரு தந்தை வருகிறார். கிறிஸ்து, புத்தர் போன்றோர் யாருக்கும் சத்கதி அளிக்க முடியாது. பிறகு பிரம்மாவின் பெயரையும் எடுக்கிறார்கள். பிரம்மாவை கூட சத்கதியை அளிக்கும் வள்ளல் என கூற முடியாது. அவர் தேவி தேவதா தர்மத்திற்கு நிமித்தமாக இருக்கின்றார். தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை சிவபாபா ஸ்தாபனை செய்கிறார். இருப்பினும் பிரம்மா, விஷ்ணு, சங்கர் என்ற பெயர்கள் இருக்கின்றது இல்லையா? திரிமூர்த்தி பிரம்மா என்கின்றனர். இவரும் குரு கிடையாது என பாபா சொல்லுகின்றார். குரு ஒருவ ஒருவரே, அவர் மூலமாக நீங்கள் ஆன்மீக குரு ஆகின்றீர்கள். மற்றவர்கள் தர்மத்தை நிரூபவர்கள். தர்மத்தை உருவாக்குபவர்களுக்கு சத்கதி அளிக்கும் வள்ளல் என்று எப்படி கூற முடியும்? இது புரிந்து கொள்ள வேண்டிய மிகவும் ஆழமான விஷயங்கள் ஆகும். மற்ற தர்ம ஸ்தாபகர்கள் தர்மத்தை மட்டும் உருவாக்குகின்றார்கள். அவர்களுக்கு பின்னால் அனைவரும் வருகின்றார்கள். அவர்கள் யாரையும் திரும்ப அழைத்துச் செல்ல முடியாது. அவர்கள் மறுபிறவியில் வந்துதான் ஆக வேண்டும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த நிலையில் இருந்தால் உணவு போன்றவைகள் கூட மிகவும் குறைந்து விடும்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, உலகத்திற்கே அதிபதி ஆகக்கூடிய குழந்தைகளின் எண்ணங்கள் மிகவும் உயர்ந்ததாக, நடத்தை மிகவும் ராயல்ட்டியாக இருக்கணும். சாப்பாடு கூட மிகவும் குறைவாக உட்கொள்வார்கள். அதிகமான பேராசை இருக்கக்கூடாது. நினைவில் இருக்கக்கூடியவர்களின் உணவு கூட மிகவும் சூட்சுமமாக இருக்கும். நிறைய பேருக்கு சாப்பிடுவதில் புத்தி போகின்றது. குழந்தைங்களாகிய உங்களுக்கு உலகத்திற்கே அதிபதி ஆகிறோம் என்ற குஷி இருக்கின்றது. குஷியை போன்ற சத்துணவு, அதாவது டானிக் இல்லைன்னு பாபா சொல்கிறாங்க. எப்போதும் இது போன்ற மகிழ்ச்சியில் இருந்தால் உணவு போன்றவைகள் கூட மிகவும் குறைந்துவிடும். அதிகமாக சாப்பிடும்போது எடை அதிகமாகி விடுகின்றது. பிறகு தூக்கம் வந்து கொண்டே இருக்கின்றது. பிறகு பாபா தூக்கம் வருகிறது என்கின்றார்கள். சதா உணவு உணவு ஒரே அளவு இருக்க வேண்டும். நல்ல உணவாக இருந்தால் நிறைய சாப்பிடக்கூடாதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தந்தை எப்படி குழந்தைகளுக்கு முன்பாக வெளிப்படையாக இருக்கின்றாரோ அதேபோல் குழந்தைகளும் தந்தைக்கு முன்பாக வெளிப்படையாக இருக்க வேண்டும்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, நான் எப்படி இருக்கிறேன், எதுவாக இருக்கின்றேன் என்பதனை அப்படியே தந்தைக்கு முன்பாக வெளிப்படுத்த வேண்டும். இதுவே அனைத்திலும் உயர்ந்த முன்னேறும் கலைக்கான சாதனமாகும். நேர்மையுடன் தன்னை தந்தைக்கு முன்பாக வெளிப்படுத்துவதே முயற்சிக்கான வழியை தெளிவு செய்வதாகும். சில சமயங்களில் புத்திசாலித்தனமாக தன் மனவழி மற்றும் பிறர் வழியின் திட்டங்களுடன் பாபாவிடம் நிமித்தமான ஆத்மாக்கள் முன்பாகவும் தன் விஷயத்தை வைக்கின்றார்கள். இது நேர்மை அல்ல என்பது தந்தை எப்படி த தன்னை பற்றி உள்ளது உள்ளபடி குழந்தைங்களுக்கு முன்பாக வெளிப்படையாக வைக்கின்றாரோ அவ்வாறே குழந்தைகளும் தந்தைக்கு முன்பாக வெளிப்படையாக இருக்க வேண்டும்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, உண்மையான தபஸ்வி யாருன்னு பாபா கேட்குறாங்க. சதா தியாகம் செய்தேன் என்ற எண்ணத்தையும் தியாகம் செய்த நிலையில் இருப்பவரே உண்மையான தபஸ்வி ஆவார்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதன் மீது அதிகாரம் செலுத்தும் பொழுது தனது எதிர்காலம் பிரகாசம் அடையும்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, நிகழ்காலம் என்பது எதிர்காலத்தை காண்பிக்கும் நிலை கண்ணாடியாகும். நிகழ்கால நிலை நிலை எனும் நிலை கண்ணாடியை மூலம் தனது எதிர்காலத்தை தெளிவாக காண முடியும். நாளைய ராஜ்ய அதிகாரி ஆவதற்கான நிகழ்காலத்தில் என்னிடம் ஆளுமை சக்தி எவ்வளவு தூரம் உள்ளது என்பதை சோதனை செய்யுங்கள். முதலில் சூட்சும சக்திகள், முக்கிய சேவர்களான எண்ணங்களின் மீது புத்தியின் மீதும் முழு அதிகாரம் செலுத்தும் பொழுதே தனது எதிர்காலம் பிரகாசமடைய செய்வீர்கள்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.